சின்ன பெரியார் அப்படின்னு.
அவருக்கு பெரியாரை பற்றி என்ன தெரியும்? பெரியார்னு சொல்ல பெரியாரை இவ்வளவு இன்சல்ட் பண்ணுறதுக்கு வேற யாரும் இல்லை. இதை வீரமணி கேட்கவும் மாட்டார். அவர் அங்கே பூஜாரியாக இருக்கிறார். அது மாதிரி எ.வ.வேலு, செந்தில் பாலாஜி, துரைமுருகன் அந்த அந்த நாற்காலி உட்காரும்போது அப்படி போய் நிற்கிறாருன்னு அவருடைய ஸ்டாண்டிங்கை நான்லாம் உன்னைக்கு நிற்க மாட்டேன். எதிர்கட்சியாக திமுக இருக்கும்போது கஷ்ட காலத்துக்கு இருக்கும்போது திட்டினவங்களாம் இன்னைக்கு இங்கே வந்து சேர்த்து மந்திரியாக இருக்காங்க.
ஆனா நீங்க amithshaவோ modiயோ எத்தனை தடவை வந்தாலும் நீங்க எவ்வளவு சங் பரிவார் கூட்டத்தை வேணாலும் கொண்டு வாங்க, எங்களை அசைக்க முடியாதீங்க, நீங்க ஒரு சீட்டு கூட வாங்க முடியாதுன்னு நேற்று கூட பேசியிருக்காங்க அவங்க.
அப்ப நான் அந்த அந்த பேச்சு திமிரான பேச்சு இல்லையா?
வணக்கம். நம்மோடு இன்று இணைந்திருப்பவர் அரசியலாளர் ks radhakrishnan அவர்கள். வணக்கம் சார். சார், இப்போ சமீபமாக திமுக ஒரு இளைஞர் அணி மாநாடு ஒன்று நடத்தியிருந்தாங்க
எங்கே நடந்தாங்க?
திருவண்ணாமலையில்.
ஓ, எ.வ.வேலு நடத்துகிறாரோ?
ஆமாம் சார்.
பணம் செலவழிச்சிருப்பார்.
அதில் எப்படி சார்?
நம்ம பணம் செலவழித்து பெருசாக நடத்தியிருப்பார்.
ஆமாம், 1.5 லட்சம் பேர் வந்திருக்கிறதா சொல்லியிருந்தாங்க.
சாப்பாடு கீப்பாடு எல்லாம் சாப்பிட்டாங்க.
ஆமாம். அதான் சார், இப்போ அதில் வந்து udhayanidhi அவர்களை புகழ்ந்திருந்தாங்க. என்ன அப்படின்னு, அவர் சின்ன பெரியார் அப்படின்னு
என்ன போகுது? அவருக்கு பெரியாரை பற்றி என்ன தெரியும்?
சொல்லியிருந்தாங்க.
பெரியார் சிந்தனைகள் 10 வால்யூம் போட்டிருக்காரு. ஆனமுத்து கிடைக்காத பேர், திருவாரூர் தங்கராஜு கிடைக்காத பேர், குத்தூசி குருசாமி கிடைக்காத பேர், நேற்று பிறந்தவருக்கு பெரியார்னு சொல்ல பெரியாரை இவ்வளவு இன்சல்ட் பண்ணுறதுக்கு வேற யாரும் இல்லை. இதை வீரமணி கேட்கவும் மாட்டார். அவர் அங்கே பூஜாரியாக இருக்கிறார். என்ன செய்ய முடியும்?
அப்புறம் அவங்க சிம்மாசனம்லாம் அதில் வச்சு சிம்மாசனத்தில் உட்கார்ற மாதிரிலாம் பண்ணிட்டு இருந்தாங்க.
வேடிக்கைங்க. சிம்மாசனத்தில் உட்கார்றது அநாகரிகம் இல்லையா? ஒரு குடியரசுல, ஒரு ஜனநாயகத்தில் சிம்மாசனத்தை உட்கார்றது நியாயம் தானா? நாடோடி மன்னனுடைய வசனங்களை பாராட்டினாங்க இல்லையா? மதுரை தங்கந்த தேட்டரில் 100 நாள் நாடோடி மன்னன் ஓடினது. கலைஞர், எம்ஜிஆர், மதுரை முத்து பெருசாக விழா நடத்துனாங்க. எம்ஜிஆருக்கு வாள் கொடுத்தாரு. யார்? மதுரையிலேருந்து திமுக காரங்களாம் சேர்ந்து கொடுத்தாங்க. எம்ஜிஆர் கொடுக்கும்போது, இது எதுக்கு வாள் கொடுக்குறீங்க, அரசர்லாம் வாள் வச்சிருக்காரு, இது ஜனநாயக நாடு இல்லையா? நானே நாடோடி மண்ணில் என்ன சொன்னேன்? மன்னராட்சி முடியாட்சி செல்ல வேண்டும், ஜனநாயக மக்கள் ஆட்சி மலர வேண்டும் தான் நான் கருத்து சொல்லியிருக்கேன். எனக்கு இந்த வாள் கொடுத்து என்ன பிரயோஜனம் என்று சொன்ன ஒரு எம்ஜிஆர், அதை சரியாக ரசித்து பேசுவது கலைஞர். அதே மன்னராட்சியை கிரீடங்களும் அந்த அரசவையில் உள்ள நாற்காலிகளும் உட்கார்ந்தா அது என்ன இருக்காது, கால் மேலே கால் போட்டு அரசர் உட்காருவாங்க.
ம்.
நீங்கள் மக்கள் பணியாளர்னு சொல்கிறீங்க, மக்களால் ஓட்டு போட்டு வந்தவங்கன்னு சொல்கிறீங்க. பிறகு இப்படி ஒரு சிம்மாசனத்தை போட்டு அதில் பெரிய தலையணையெல்லாம் வச்சு உட்கார்றது ராஜ தர்பார் தானே? சரிதான், இன்னைக்கு ராஜ தர்பார் தான் நடக்குது, ஜனநாயகம் நடக்குது, குடும்ப ஆட்சி தான் நடக்குது. ஒரு விதத்தில் அது சரிதான்.
ம்.
எ.வ.வேலு செஞ்ச அந்த நாற்காலி கொடுத்தது சரிதான். தமிழ்நாட்டில் நீங்கள் குடும்ப ஆட்சி நடத்துகிறீங்க, நடத்துங்க. இப்போது அதுக்காக அரியணை நான் தயார் பண்ணியிருக்கேன், இதை வச்சுக்கிடுங்க. நீங்கள் கோபாலபுரத்துலேயோ உங்கள் இருக்கிற வீட்லேயோ இதை வச்சுட்டு நீங்கள் உட்காருங்க அப்படின்னு கொடுத்துருக்காரு. பிறகு இன்னொருத்தவங்க வந்து வெள்ளியால் செஞ்ச ஒரு பீரோவில் கொடுத்தாங்க. யாருக்கு? ஸ்டாலின் வீட்டில். ஞாபகம் இருக்கா?
ம்.
வெள்ளியால் செஞ்ச பீரோ கொடுத்தாங்க. இதெல்லாம் என்ன நினைக்கிறேன்னா, பிரெஞ்சு புரட்சி நடந்தது இல்லையா, 14ஆம் லூயி, மேரி அன்டாய்னெட், அதுதான் ஞாபகம் வருது. மக்கள் என்ன பைத்தியக்காரனா? இது வேணா இவங்க செய்யலாம் ஆடலாம்னு சொல்ல பைத்தியக்காரனா? சொல்வதை செய்வோம் சொன்னாங்க, சொல்லாதையும் செய்வோம்னாங்க. இவங்க சொன்னதெல்லாம் அடிப்படையில் சொன்னதெல்லாம் செஞ்சாங்களா? என்ன சொன்னாங்க? மின்சாரத்து கட்டணத்தை மாதம் ஒரு தடவை கணக்கெடுப்போம்னாங்க.
ம்.
அந்த ஓய்வு பெற்ற அரசு ஊழியருக்கு பழைய பென்ஷன் திட்டம்னு சொன்னாங்க, செஞ்சாங்களா? விலைவாசியை குறைப்போம்னு சொன்னாங்க. இன்றைக்கி விலைவாசி என்ன, எவ்வளோ ஏறி போயிடுச்சு. அது மட்டுமல்ல, உங்களுக்கு தெரியும், பத்திரத்தால் அந்த இது கிரயம் பண்ணுவாங்க இல்லையா, நிலங்கள் வாங்கி கிரயம் பண்ணுவாங்களே, அது பத்திரத்தால் கூடி போச்சு.
ம்.
எங்கே எடுத்தாலும் போதைப் பொருள்கள். வைகோ இன்னைக்கு அதை நடந்து போறேங்கிறாரு. மது எங்க எடுத்தாலும் கள்ளச்சாராயம், கள்ளக்குறிச்சி மரக்காணம்லாம் நடந்தது இந்த ஆட்சியில். கிட்டத்தட்ட ஒரு 40 பேர், அங்கே 44 பேர். அது மட்டுமல்ல, பள்ளிகளில் போய் போதைப் பொருள் அதிகமாக இருக்குது. வடசென்னையில் ஈசிஆரில் மெத்தேன் ஒரு பொருள் புதுசாக வந்திருக்கு.
நேத்து கூட பாளையங்கோட்டையில பள்ளி மாணவிகள்லாம் சேர்ந்து மது அருந்திருக்காங்க.
மது அறிஞ்சிருக்காங்க.
ம்.
அதுவும் பெண் சிறுமிகள் யூனிஃபார்மோட இருந்தாங்க.
ம். ஆமா.
இப்படி நாடு இருக்குது. கிட்டத்தட்ட 3000 பேருக்கு மேலே கொலை செய்யப்பட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு 31 32 காவல் மரணங்கள், பாலியல் பலாத்காரங்கள் டெய்லியும் ஒன்று நடந்திருக்கு. கிட்டத்தட்ட 300க்கு மேலே கடந்து போச்சு. இதெல்லாம் பார்க்காம சிம்மாசனத்தில் உட்கார்ந்துக்கிட்டு அரசர் முன்னாடி இந்த கவி பாடுவாங்க இல்லையா, அது மாதிரி எ.வ.வேலு, செந்தில் பாலாஜி, துரைமுருகன் அந்த அந்த நாற்காலி உட்காரும்போது அப்படி போய் நிற்கிறாருன்னு அவருடைய ஸ்டாண்டிங்கை நானும் அவனுக்கு நிற்க மாட்டேன். எனக்கெல்லாம் அது பிடிக்காது. அதனால தான் அரசியலில் என்னால் இருக்க முடியல, இதெல்லாம் செய்ய முடியாது. இது போய் நிற்கிறார் துரைமுருகன். எப்படியாவது பதவியில் இருக்கணும்னு நினைக்கிறாங்க. டிஆர் பாலு கிட்டத்தட்ட ஒரு 76 பிறகு வாராரு திமுகவுக்கு.
ம்.
அவரும் அப்படியே நிற்கிறாரு. அவருக்கு பொருளாளராக இருக்கிறாங்க. அதில் செக்கில் கையெழுத்து போடும்போது தான் பொருளாளர்னு தெரியும். மீதி அங்கே இருக்க பண வரவெல்லாம் அவங்க குடும்பத்துக்காரங்க தான் தெரியுது. பொருளாளர் இவங்கெல்லாம் மூத்த ஆட்கள், கலைஞர் காலத்து ஆட்கள். இப்படி அவங்க ஆட்சியை போயிடுச்சுங்க. எல்லாம் குடும்பத்திலேருந்து அரசியல் பண்ணாங்க. ஒரு காலத்து அறிவாலயத்திலேருந்து அறிக்கைகள் வந்தது. இப்போ வந்து ஒரு வீட்டிலேருந்து அறிக்கைகள் போகுது. கலைஞர் என்னதான் இருந்தாலும் அறிவாலயத்திலேருந்து அந்த அறிக்கைகளை அனுப்புவார். அது நான் பார்த்துருக்கேன், அவரோட இருந்திருக்கேன். எல்லாம் அந்த ஜனநாயகம், அந்த பண்புகள், அந்த கலாச்சாரம்லாம் போயிடுச்சு. நீ என்ன செய்யுது?
ம்.
அரசு பாணியில் இருக்கேன்னு சொல்கிறாங்க.
திராவிட
எல்லாத்துக்கும் முடிவு வரும்.
திராவிட கொள்கைகளை வந்து கலைஞருக்கு நிகரா ஆரியத்தை எதிர்க்கிற அளவுக்கு udhayanidhiக்கு தான் நாலேஜ் இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் அவங்க பேசுறாங்க.
udhayanidhiக்கு யாரா இல்லைங்க, udhayanidhiக்கு யார் எழுதி கொடுக்குறாங்க?
அதனாலதான் நாங்க ஏத்துக்கிறோம் அவரை தலைவரா.
திருமாவளவன் எழுதி கொடுக்கறத வச்சுட்டு ஐபேடில் வச்சுட்டு பெரிய பெரிய எழுத்தாக வருது, வாசிச்சிடுறாப்புல, அவ்வளோதான்.
ம்.
அந்த எழுத்து யார் எழுதி? இவராக எழுதுறாரு. கலைஞருக்குன்னா அவரே பேசுவார் எக்ஸ்டம்போவா. வைகோனா எக்ஸ்டம்பா பேசுவார். கம்யூனிஸ்டில் பி ராமமூர்த்தியா எக்ஸ்டம்பா பேசுவார். நெடுமாறனா எக்ஸ்டம்பா பேசுவார். நல்லகண்ணா அவர் வாட்ட அவர் பாணியில் பேசுவார். இப்போ எல்லாமே எழுதி கொடுத்தான்னு படிக்கிறாங்க. பள்ளி பிள்ளைகள் வந்து வாத்தியார் சொல்லிக் கொடுப்பார் கிராமங்களில். தமிழ் படிப்பா பாடத்தை அப்பா பாடப்புத்தகத்தை பார்த்து படிப்பாங்க. அது மாதிரி எழுதி கொடுக்குறத திருமாவளவன் எங்கள் ஊர் கோவில்பட்டிக்காரர், எனக்கு தெரியும். ஆரம்ப கட்டத்தில் கல்லூரியிலையும் பள்ளியில் படித்த காலம் தெரியும். அவங்க அப்பா படிக்கிறாங்க தமிழ் வாத்தியார், அவர் தான் எழுதி கொடுக்குறாங்கங்கிறாங்க. அவர் நேற்று வரைக்கும் திமுக கடுமையாக திட்டினவர்.
ம்.
நாங்கள் எதிர்கட்சியாக இருக்கும்போது திமுகவை சுமந்தோம். ஜெயலலிதா எதிர்கட்சியாக இருக்கும்போது திமுகவை சுமந்தோம். ஆளுங்கட்சியாக இருக்கும்போது நான் இருக்க முடியாது. நேற்று எதிர்கட்சியாக இருக்கவன் திட்டினவன், எதிர்கட்சியாக திமுக இருக்கும்போது கஷ்ட காலத்துக்கு இருக்கும்போது திட்டினவன்லாம் இன்னைக்கு இங்கே வந்து சேர்த்து மந்திரியாக இருக்காங்க. என்ன செய்ய? அது கூட புரிதல் ஸ்டாலின் கிடையாது. அவங்க குடும்பத்துக்காரங்க கிடையாது. அந்த குடும்பத்தை தான் முடிவெடுக்காங்க. அது நமக்கு ஒத்து வராதுங்க. நல்ல வேலை நம்ம விலகணும், அவ்வளோதான்.
ம். இல்ல அங்க வேற வேற ஆட்களை அவங்க நியமிக்க முடியலையே. அந்த அந்த கட்டமைப்பு உருவாக்குறதுக்கான இல்ல அதுக்கான தேவை இருக்குதான்னு கேக்குறேன்.
இல்லை, கலைஞர் காலத்தில் அதுக்கான கட்டமைப்பு இருந்ததுங்க. எந்த சோதனை உள்ளாலும் தாங்கிக்கிறாப்புல இருந்தது.
ம். ம்.
பல எம்ஜிஆர் காலத்தில் நீண்ட காலமாக அவங்க ஆட்சிக்கு வர முடியலைன்னா கட்சி கலைஞர் பார்த்த அந்த வேலை திட்டங்களையும் தனக்கான நம்பிக்கையான தளபதியை நியமித்தார். அவசர நிலை காலத்துலையும் எல்லாரும் ஜெயிலுக்கு போனப்புறம் அந்த கட்சி மீண்டு வந்தது கலைஞரால். இப்போ அது மாதிரி ஒரு சிரமங்கள், சங்கடங்கள், சச்சரவுகள், ஒரு ரணங்கள் வந்தாலும் இப்போ இவங்களாம் தாங்க முடியும். எல்லாம் சுகவாசிகள் ஆயிட்டாங்க.
ம், ம். களத்துல இறங்கி வேலை பார்க்குற அளவுக்கான
களத்தில் என்னன்னா அவங்களுக்கு ஆட்சி கையில் இருக்குங்க, பணம் கூச்சி வச்சிருக்காங்க, ஓட்டுக்கு பணம் கொடுத்து ஓட்டை வாங்கிடலாம்.
ம், ம். ம், ம்.
இவ முன்னாடி 500 200 ரூபா இருந்தது, இப்போ 500 ஆச்சு, அப்புறம் 1000 ரூபா ஆச்சு. இடைத்தேர்தல் 2000 3000 கொடுத்தாங்க. இப்போ அதே மாதிரி 2000 கொடுக்க போகிறாங்க ஒவ்வொரு. அந்த பணம்லாம் யார் பணம்? 2000 கொடுக்க போகிறாங்க. அந்த பணம் யார் பணம்? எப்படி அந்த அவ்வளோ பணம் கட்சிக்கு வந்தது? ஏதோ ஒரு வகையில் வருது. நீங்கள் அதிகாரம் கையில் இருக்கனால உங்கள்கிட்ட எல்லாரும் சம்பாதிச்சு சம்பாதிச்சு கொட்டுறாங்க. இந்த மந்திரிகள்ங்கிறத குருள மன்னர் மாதிரி இருக்காங்க, நீங்கள் மன்னர் மாதிரி இருக்கீங்க. பாளையக்காரர்கள் வந்து அந்த காலத்து ஆற்காடு நவாபு கட்டுவாங்களே பணத்தை, அப்புறம் அவர் இங்கிலீஷ்காரர் கட்டுவாங்க, கிழக்கிந்தியா கம்பெனி கட்டுவாங்க. அது மாதிரி குருள மன்னர் மந்திரிகள் இவ்வளவுன்னு அவ்வளவுன்னு கொடுக்குறாங்கன்னு சொல்கிறாங்க.
ம், ம்.
பணங்கள் வர வரும் தனித்தனி அறைகளில், இதில் வந்து 500 ரூபா நோட்டு, இதில் 100 ரூபா நோட்டு, அதில் இதை பொண்ணும் பொருள் அதெல்லாம் இன்னொரு ரூமில். நம்ம விவசாய வீட்டில், நான் எங்கள் வீட்டில் எல்லாம் எப்படின்னா வத்தல், பருத்தி, நெல் தானியம்னா மூட்டை கட்டி போட்டுருவோம். இப்படி ஒவ்வொன்றுக்கும் ஒரு 3-4 ரூம் வச்சுருப்போம். அது நல்லா பதப்படுத்தி பக்குவமாக விலை வரும்போது விற்கிறதுக்கு. அது மாதிரி ஒவ்வொன்றுக்கும் அவங்க வீடுகளில் அறை வச்சுருப்பாங்க, சேர்த்து போய் தேவையான போது எடுப்பாங்க. அவங்களுக்கு என்னங்க சாதாரண மக்கள் கவலை தெரியுமா? உங்கள் கவலை தெரியுமா? எங்கள் கவலை தெரியுமா? நீங்கள் இந்த மாதிரி ஒரு டிவியில் படம் இதெல்லாம் எடுத்தால் தான் உங்களுக்கு இன்டர்வியூ எடுத்தால் தான் உங்களுக்கு மாத சம்பளம் வரும், அதை வச்சு தான் நீங்கள் இருக்க முடியும். அவங்களுக்கு அப்படி இல்லைங்க. நமக்கெல்லாம் வயிற்றில் பசி, அவங்களுக்கு சொல்லுவாங்க இல்லையா, கிராமத்துக்கு முட்டில் பசி அதில் பசிம்பாங்க இல்லையா.
ம்.
அது மாதிரி நம்ம ஒன்றும் சொல்ல முடியாதுங்க. இதாங்க நிலைமை. ஓட்டு போட்டிருக்காங்க, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க, மக்கள் ஓட்டு போட்டிருக்காங்க. நம்ம என்ன செய்வோம்? நேற்று பார்க்குறேன், ஏதோ ஒரு இங்கே எங்கேயோ தர்மபுரியோ கிருஷ்ணகிரியோ அவர் ஸ்டாலின் போயிருக்கிறாரு. முடிஞ்ச உடனே கூட்டம் முடிஞ்ச உடனே அங்கே இருந்த கரும்பு அந்த வளர்த்தாரு வெற்றில போட்டி போட்டு போடுறாங்க. சரி எடுத்துகிட்டு போகலாம், அதுக்கு ஒரு 2-3 பேர் சண்டை போடுற, நான் தான் எடுப்பேன். இப்படி மக்கள் இருந்தால் நம்ம என்ன செய்ய முடியும்? இப்படி தான் ஆட்சிக்கு அமையும், எதுவும் நடக்காது.
ம்.
அவங்கவுங்க சம்பாதிச்சுட்டு போவாங்க.
ம்.
இது வந்து ஒரு காலம் மாறும். இப்படி கேரளாவில் வந்து கம்யூனிஸ்டுகள் உடைய பிடியில் 45 வருஷம் இருந்தது. இப்போ bjp திருவனந்தபுரம் மாநகராட்சி பிடிச்சிட்டாங்க.
மாநகராட்சி. ம்.
அதே மாதிரி பல இடங்களில் பாஜகவுடைய உள்ளாட்சி தேர்தலையும் நகர்மன்ற கவுன்சிலராக ஆயிருக்கிறாங்க. பாலக்காடு ஏற்கனவே அவங்க கையில் இருந்தது. வடக்க உங்களுக்கு தெரியும், அந்த காசர்கோடு, கண்ணனூர், அதே மாதிரி இந்த பகுதியெல்லாம் இப்போ அதெல்லாம் அந்த இடத்துல ஓரளவு பாஜக வந்திருக்கு.
ம், ம்.
முஸ்லீம் ஒரு கவுன்சிலரே பாஜகவில் ஒருத்தர் வெற்றி பெற்றிருக்காரு. இப்போ கேரளாவும் தமிழ்நாடும் பாஜக வர முடியாதுன்னாங்க. அங்கே ஒரு எம்பி ஜெயிச்சிட்டாரு சுரேஷ் கோபி. அதனால் நிச்சயமாக ஒரு மாற்றங்கள் வரும்.
ம்.
சும்மா வந்து எத்தனை நாள் தான் பார்ப்பாங்க. காங்கிரஸுக்காரங்க ஆட்சியில் இவங்க திமுக காரங்க சொல்லலையா? ஊட்டியில் போய் மந்திரிகள் தங்குறாங்க, இங்கே படாத பாடு இங்கே சாதாரண ஜனங்கள் இருக்கிறாங்கன்னு சொல்லி கடுமையான இதெல்லாம் விலைவாசி குடும்பம் சொல்லலையா? இந்திய எதிர்ப்புன்னு ஒரு பேச்சு அண்ணா பேசலையா? பேசி காங்கிரஸ் ஒரு முடிவுக்கு வந்தது, ஆட்சி அதுக்கப்புறம் ஆட்சியை அமைக்க முடியல. அது மாதிரி காலங்கள் மாறும்.
ம். ஆனா நீங்க amithshaவோ modiயோ எத்தனை தடவை வந்தாலும் நீங்க எவ்வளவு சங் பரிவார் கூட்டத்தை வேணாலும் கொண்டு வாங்க, எங்களை அசைக்க முடியாதீங்க, நீங்க ஒரு சீட்டு கூட வாங்க முடியாதுன்னு நேத்து கூட பேசியிருக்காங்க.
அப்பனா அந்த அந்த பேச்சு திமிரான பேச்சு இல்லையா?
ம்.
அதை அப்படி பேசக்கூடாதுல்ல. எந்த கட்சியும் வந்து இங்கே ஜனநாயக ரீதியாக அரசியல் கட்சிகளை பேசலாம். மக்கள் யாரு கூட இருக்காங்க, எங்க கூட அப்படித்தானே பேசணும்.
ம்.
மக்கள் எங்க கூட இருக்காங்க, நீங்க என்ன செய்ய முடியும்னு பேசினா கூட இது திமிரில் பேசுற பேச்சுங்க. இந்த பேச்செல்லாம் ஒரு நல்லதல்ல, ஆரோக்கியமான பேச்சல்ல.
ம்.
அவங்க அப்புறம் ஈடிக்கு ஏன் வந்து ஸ்டாலின் போய் இப்போ இத்தனை ரூபா பார்க்கணும், இவங்க எல்லாம் போய் பார்க்கணும், அங்கே டெல்லியில சிநேகிதம் பண்ணிக்கிறது ஏன் காரணம்? என்ன காரணம்? ஈடிக்கு மட்டும் பயப்படுறாங்கல்ல. வரும் காலங்கள் வரும், எல்லாம் வரும்.
ஆனா கே நேரு எனக்கு பயம் இல்லைன்னு தானே சொல்லியிருக்காரு.
பயம் இல்லையா?
ஆ.
பயம் இல்லைன்னே எதுக்கு அன்னைக்கு வந்து நான் ஒரே ஒரு உதாரணம் சொல்றேன், பயம் இல்லைன்னு சொல்றாங்களே, ஒரு உதாரணம் சொல்றேன்.
ம். ம்.
அன்னைக்கு வந்து பழைய கவர்னர் பேர் என்ன? தமிழ்நாடு கவர்னர்
பன்வாரி. ம்.
பன்வாரி அவர் இருந்தார் இல்லையா?
ம்.
அப்போ இவங்க என்ன செஞ்சாங்க? இந்திய எதிர்ப்பு பந்த், இந்திய எதிர்ப்பு வந்து amithsha சொல்லிட்டாரு, நாங்கள் எதிர்த்து போராட போறோம், பந்த் நடத்த போறோம் சொன்னாங்க. உடனே அவர் கவர்னர் பன்வாரி தான் கூப்பிடுறாரு. கூப்பிட்ட உடனே ராஜ்பவன் போறாங்க. யாரு? துரைமுருகனும் ஸ்டாலினும். போயிட்டு வந்து என்ன சொல்றாங்க? எதிர்கட்சி தலைவராக இருக்காங்க. போயிட்டு வந்து என்ன சொன்னாங்க? பந்த் நாங்கள் நடத்தலை, அது கேன்சல் ஆகி போச்சுன்னா. அது காரணம் என்ன? நீங்க வீரப்பிரதாமா தான் பேசுனீங்க, இந்திக்கு எதிர்த்து நாளைக்கு பந்த்னு எதிர்கட்சி தலைவராக இருக்கும்போது பன்வாரி பார்த்து வந்து அதுக்கு பந்த் இல்லைன்னு சொன்னாங்க, ஞாபகம் இருக்கா? சரி, ரெய்டு நடக்குதுல்ல, பிறகு எதுக்கு இவர் ஒரு ரூபாய் இந்த கூட்டத்துக்கு எப்போ போகாத ஒரு கடைசி கூட்டத்துக்கு தேசிய ஒருமைப்பாட்டு கூட்டமா ஏதோ ஒரு கூட்டம் இருந்தது இல்லையா, அது போனார் இல்லையா?
ஆமா, ஆமா. ம். ம்.
நான் போக மாட்டேன்னு ஒவ்வொரு சொன்னார்ல, அதுக்கு போனார் இல்லையா? அந்த நேரத்தில் சிக்கலான நேரம் தானே, ஏன் போய் அந்த கூட்டத்துக்கு மட்டும் போனாரு? நிர்மலா சீதாராமன் ஏர்போர்ட்ல, டெல்லி ஏர்போர்ட்டை சந்திச்சு அப்பாயின்மெண்ட் வாங்கி சந்திச்சாரா இல்லையா? சந்திச்சார் இல்லையா? அதெல்லாம் வந்து இல்லை, இப்போ ஃபோட்டோ வந்து இல்லையா? நீ வாட்ட அவங்கள பார்க்க வர வேண்டியதானே, ஏன் பார்க்குறீங்க?
இப்போ இந்த இதெல்லாம் ரைடு இல்லை, மதுவிலக்கு ரைடெல்லாம் நடந்தது இல்லை, பையன் உடைய சகாக்கள் பல இடங்கள்ல ரைடு நடந்தது இல்லையா?
ம்.
அப்போ நிர்மலா சீதாராமன் போய் முதலமைச்சர் பார்த்தார் இல்லையா? ஏர்போர்ட், டெல்லி ஏர்போர்ட் பார்த்தார் இல்லையா? தேசிய ஒருமைப்பாட்டு குழு ஏதோ ஒரு கூட்டம் நடக்கும் இல்லையா? அதுல போனார் இல்லையா? எப்பவும் போகாத ஆள் போனார் இல்லையா ஸ்டாலின்? அதுக்கு முன்னாடி ஒரு சிக்கல் வந்தது, போனாரா இல்லையா? இதே பேச்சு டெல்லியில போய் பேசுங்க, அது பார்க்க வேண்டிய அவசியம் இருக்குது.
ம்.
சரி, பிரதமரை போய் பார்க்குறீங்க. பிரதமர் என்ன அப்போ எதிர்கட்சியா இருக்கும்போது கருப்பு பலூன் எல்லாம் ஊதி வச்சாங்க, கருப்பு. இப்போது வெள்ளைக்குடியை போய் காட்டுறீங்களா? இப்போ எங்களுக்கு திட்டங்கள் வரல, நான் முதலமைச்சர் தான் உங்களை எதிர்க்கிறேன், நான் வரவேற்பேன், ஆனா கருப்பு கொடி காட்டுவோம் அப்படின்னு சொல்ல வேண்டியதானே. எதிர்கட்சியில் இருக்கும்போது பிரதமர் வந்தார் இல்லையா? இந்த ECRல ஒரு ராணுவ தளவாடங்கள், அப்போ நிர்மலா சீதாராமன் அந்த துறை அமைச்சர் துவக்கிக்கு வந்தார் இல்லையா?
ம்.
எல்லா இடத்துலையும் பலூன் ஓட்டினாங்க இல்லை, ஞாபகம் இருக்கா? இப்ப அது மாதிரி செய்ய வேண்டியதானே. இப்ப ஏன் வெள்ளை கொடையை பிடிக்க, வெள்ளை கொடையை பிடிக்கிறீங்களா? அதே கருப்பு கொடையை பிடிக்க வேண்டியதானே
இல்ல இப்படி ம். இல்ல இப்படி சமாதானம் ஆகுறதுனாலயும் ஒருவேளை மத்திய அரசின் மீதான நம்பகத்தன்மை இங்க இல்லாம போயிருக்கும்.
மத்திய அரசு.
இல்ல இப்போ நீங்க நம்ம இடி ரைடுக்கு பயந்து இப்போ modi யை சந்திக்கிறாருன்னு சொல்றீங்க. அப்போ அங்க கேஸ் ஸ்ட்ராங்கா இல்ல.
அதுக்கு சந்திச்சாரு இல்ல, அதுக்கு அந்த நடந்த உடனே போய் சந்திக்கிறதா?
ம்.
மீதி எல்லாம் ஏத்து நேரத்துல ஏத்துட்டு அந்த பிரச்சனை நடக்கும்போது மட்டும் போய் சந்திக்கீங்க இல்லையா?
ம். ம். ம்.
அது என்ன பேசுறீங்க எனக்கு தெரியாது.
ம். ம். ம்.
அப்புறம் என்ன, அப்புறம் ப்ளீஸ் பண்றதான சந்திக்கிறதுங்கிறது அதானே. இது வரைக்கும் எப்ப சந்திக்காதாலே இப்போ வெள்ளைக்குடையை காட்டுறீங்க, வெள்ளைக்குடை முன்னாடியே கருப்பு பலூனை விட்டீங்களா இல்லையா? சரி, நீங்க முதலீடுகள் பண்ணிட்டு வந்தீங்க, என்ன முதலீடுகள்? அதை வெள்ளை அறிக்கை கொடுக்கலாம்ல.
ம்.
முதலீடுகள்ங்கிறீங்க, இங்க இருக்க கம்பெனிக்கு அங்க போய் முதலீடுகள் கையெழுத்து போட்டீங்க, இங்கேயே கையெழுத்து போட்டுக்கலாம், சென்னையில கையெழுத்து போட்டுக்கலாம்ல. அது எல்லாரும் கேட்கறாங்களே அந்த கேள்விக்கு. எந்த கேள்விக்கும் பதில் இல்லை. அப்புறம் என்ன சிம்மாசனத்துல நீ உட்கார்றதுக்கு ஒண்ணு யோகியதை இருக்கு?
ஓகே சார், உங்களுடைய கருத்துக்களை மிக தெளிவாக முன் வச்சதுக்கு ரொம்ப நன்றி சார்.